ஐம்பத்தி ஓராவது கந்தர் அலங்காரம். இது உலகத்துக்கு செய்யக்கூடிய நல்ல உபதேசம். நம்மிடத்திலே ஒன்று இருக்குமானால் அதை அடுத்தவனுக்கு கொடுக்க வேண்டும். கொடுக்காமல் இருந்தால் அது பாவம், தவறு, சமுதாயத்துக்கு செய்யக்கூடிய துரோகம். நாமெல்லாம் பணத்துக்கு சொந்தக்காரர்கள் இல்லை, பணத்துக்கு காவல்காரர்கள். அந்த பணத்தை ஒழுங்காக பயன்படுத்தினால் அந்த காவல் நம்மிடத்திலே இருக்கும். இல்லாவிட்டால் வேறு யாருக்காவது அந்த பணம் மாற்றப்படும். கொடுங்கள், ஏதாவது கொடுங்கள். வெந்ததாயிலும் வேகாததாயிலும் கொடுங்கள். இலையாவது கொடுங்கள். இலையின என்ன கீரை, அதையாவது கொடுங்கள். அட வெற்றிலையாவது கொடுங்கள். வந்து கேட்பவனுக்கு கொடுங்கள். அப்படி கொடுத்தால்தான் உங்கள் வினை போகும் என்பது உலகுக்கு உபதேசம் செய்யக்கூடிய இந்த திருப்பாடல். அப்படி கொடுக்கிற பொழுது என்ன செய்யணும்? முருகனை வணங்கி கொடுக்கணும். சார், வணங்காம கொடுத்தா என்ன ஆகும்? அந்த நன்மைக்கு இன்னொரு பிறவி வந்து சேரும். வணங்கி கொடுத்தால் இந்த பலன் முருகனை சேர்ந்து விடும். புதிதாக வினை நமக்கு வந்து சேராது. முருகன் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வான். நான் கொடுக்கிறேன் என்று சொல்லாமல் ஆண்டவனுடைய கருவி நான் என்று எண்ணினால் பலன் பகவானை போய் சேர்ந்து விடும். மலையாறு கூரளவேல் வாங்கினானை வணங்கி அன்பின்.